அருட்பணியாளர்கள் தங்கள் வாழ்வில் திவ்ய நற்கருணைக்கு முதலிடம் கொடுத்து இறைமக்களுக்கு மறைப்பணியாற்றி திரு அவையில் ஒற்றுமையை வளர்த்தெடுக்க அழைக்கப்பட்டுள்ளனர் என திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் தெரிவித்துள்ளார். ஜூன் மாதம் 27ஆம் திகதி கடந்த வெள்ளிக்கிழமை இயேசுவின் திரு இருதய பெருவிழாவை முன்னிட்டு Vatican புனித பேதுரு பெருங்கோவிலில் 32 திருத்தொண்டர்களை குருத்துவ அருட்பொழிவு செய்து அருட்பணியாளர்களுக்கான ஜூபிலி நிறைவு நாள் திருப்பலியில் ஆற்றிய மறையுரையிலேயே மேற்கண்டவாறு திருத்தந்தை அவர்கள் தெரிவித்துள்ளார். பயங்கரமான பாரிய மோதல்களில் நம்மை தழுவும் கடவுளின் அன்பு பார்வை எம்மில் எந்த வகையான பிரிவினைகளுக்கும் வெறுப்புக்கும் இடமில்லை என்பதை நினைவூட்டுகின்றதென எடுத்துரைத்த திருத்தந்தை அவர்கள், அருட்பணி வாழ்வு என்பது கிறிஸ்துவின் உடலோடு எம்மை ஒன்றிக்கும் தூய்மைப்படுத்தும் நல்லிணக்க பணி எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அருட்பணியாளர்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமை மற்றவர்களை நல்ல ஆயனை நோக்கி அழைத்துச் சென்று தந்தையின் ஒரே வீட்டில் சகோதர சகோதரிகளாக வாழ உதவுகின்றதெனவும் தெரிவித்த திருத்தந்தை அவர்கள், சகோதர சகோதரிகளுக்கிடையே நல்லிணக்கத்தின் விதியாக தொலைந்து போனவர்களை நம் தோள்களில் சுமந்து தவறு செய்தவர்களுக்கு மன்னிப்பை வழங்கி வழி தவறியவர்களை ஒதுக்கப்பட்டவர்களை தேடி உடலிலும் ஆன்மாவிலும் துன்பப்படுபவர்களை பராமரித்து இயேசுவுடன் நெருக்கமாக ஒன்றிணைந்து வாழவும் அழைப்பு விடுத்துள்ளார்.